எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sharan Vlogs. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு நாங்கள் போரூரில் இருக்கிற thalappakatti பிரியாணிக்கு வந்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தலப்பாக்கட்டியில் சைவமும் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்போ நாங்கள் போன நேரத்தில் நாங்கள் ஸ்ரீலங்காவில் பார்த்தது இல்லை அப்படி. ஆனால் இங்கே வந்து வெஜ்ஜி காந்தன்னு சொல்லி மரக்கறி இன்ட்ரடியூஸ் பண்ணி அதுக்கான அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்களா. ஆனால் நாங்கள் தலப்பாக்கட்டிக்கு போகிறது சைவம் சாப்பிட்றதுக்கு இல்லையே. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். தலப்பாக்கட்டியில் நாங்கள் என்னெல்லாம் வாங்கினோம், டேஸ்ட் என்ன மாதிரி இருந்தது, ஸ்ரீலங்கன் thalappakatti நல்லா இருக்கா, இந்தியா ஒரிஜினல் thalappakatti நல்லா இருக்கான்னு பார்ப்போம்.
சர்பத்து இருக்குது, சன்சைன் சர்பத்து இருக்குது, கோவா குட்னஸ் இருக்குது, மேரி மேங்கோ இருக்குது, இஞ்சி சர்பத்து இருக்குது, புதினா சர்பத்து இருக்குது, ஜிகர்தண்டா இருக்குது, ஃபலோடா இருக்குது, குலோப் ஐஸ்கிரீம் இருக்குது.
ஜிகிர்தண்டா
ஜிகிருதண்டா தான்.
ரெண்டு ஜிகிர்தண்டா தான் வருங்க அண்ணா.
thalappakatti jigarthanda sir.
ம்
Thalappakatti jigarthanda, Madurai jigarthanda இல்லை. ஓகே, ஏன்னா மதுரை சாப்பிட்டவங்க இங்கே சாப்பிட்டா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால
ஆ ஆ
மதுரைக்கு போக போகிறோம், பாவம் டிஃப்ரெண்ட் எப்படி இருக்கான்னு இங்கே சாப்பிட்டுட்டு.
sir 2 mutton biryani, 1 mutton sukka, 2 jigarthanda. Okay, water bottle normal water ஓகேவா?
ஓ
வாட்டர் பாட்டில் கொடுப்போம் சார்.
இல்லை,
நார்மல் ஓகேவா?
Normal order okay.
Mobile number sir?
Mobile நம்பரா?
+94.
+9.
ஆமாம், ஸ்ரீலங்கன் நம்பர்.
யூகே நம்பர் இருக்கு வேணுமா?
இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஆர்டர் பண்ணி கொஞ்ச நேரத்தில் எங்களுக்கு அந்த இலையை கொண்டு வந்து வச்சாங்க. இலை வந்து அந்த பெரிய தட்டில் வச்சு கொண்டு வந்து வச்சுட்டு அது வாழை இலை மாதிரியே தான் இருக்கும் அந்த தட்டும். அதுக்கு மேலே வாழை இலை வச்சு கொண்டு வந்து தந்தாங்க. கொண்டு வந்து தந்துட்டு நாங்கள் வந்து chicken biryani, mutton biryani, mutton sukka order பண்ணியிருந்தாங்க. அப்போ அவர் இப்போ இலை வச்சுட்டு ஒரு கொஞ்ச நேரத்தால் அதுவும் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ பார்ப்பீங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில் நாங்கள் ஆர்டர் பண்ண பிரியாணி, மட்டன் சுக்கா அதெல்லாம் வந்துட்டு இங்கே வந்து பிரியாணி பார்த்தீங்கன்னு சொன்னால் சீரக சம்பா அரிசியில் செய்கிறது. இப்போ இங்கே கொழும்புல செய்கிறது பார்க்குறதுக்கு ஏதோ கீரி சம்பா மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ டேஸ்ட் வைஸோ அந்த அரிசி என்ன மாதிரி இருக்குன்றதை பார்க்க போனால் இங்கே இருக்கிறது, இந்தியாவில் இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ கொழும்புல நாங்கள் சாப்பிட்றத விட இந்தியாவில் சாப்பிட்றது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. இப்போ நான் கொழும்புல ஆர்டர் பண்ணிட்டு இருக்கைக்குள்ள சில அவங்க கொண்டு வந்து தர அந்த சோறு வந்து ட்ரையாக போய் எல்லாமே இருக்கும். இங்கே அப்படி இல்லை, இங்கே நல்லா கொண்டு வந்து வந்தாங்க, நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ ஒரிஜினல் தான் இப்போ இந்தியாவில் சாப்பிட்ற டேஸ்ட் வந்து கொழும்புல சாப்பிட்ற தலப்பாக்கட்டியில் வராது. மட்டன் சுக்கா சுக்கான்னா சுக்கான்னா கறி மாதிரி ட்ரை எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
பிரம்மாண்ட ஆச்சரியம் இருந்தது. ரோட்டு கடையில் வாங்கி வச்சு சாப்பிடவே மாட்டேன்.
கொஞ்சம் சொல்லி விடுனா சொல்றது சரி தானே. ஒரு ஆள் மட்டும் குழம்பு சால்னா எப்படி பிரியாணி சாப்பிட்டு பாருங்க. இங்க நல்லா இருக்கா, அங்க நல்லா இருக்கா? வந்து ஸ்ரீலங்கால அப்படி இருக்கு. இங்க நல்லா இருக்கு. பிரியாணி பிரியாணி மாதிரி இருக்கு. அங்க எலும்பு கோயில் முழுக்க எண்ணெயா தான் இருக்கு. அப்ப சுக்கா வச்சுட்டு இருந்தாங்க. எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு.
நாங்கள் சாப்பிட வலிக்கிட்ட பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு கொஞ்சத்தில் ஜிகர்தண்டா கொண்டு வந்துட்டாங்க. சாப்பாடு எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா சாப்பாடு டேஸ்ட் வந்து நல்லா இருந்தது. இப்போ அங்கே வந்து பிரியாணி வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சென்னையில் பிரியாணி வந்து சரியான ஃபேமஸ். இப்போ நீங்கள் ரோட்டில் நடந்து போறீங்கன்னு சொன்னால் ரோட்லேயே ஒரு 5-6 கடை நீங்கள் பார்க்கலாம். இப்போ அப்படி இருக்க thalappakatti வந்து அங்கே இன்னும் ஃபேமஸ் தானே. அங்கே வந்து சாப்பிட உண்மையாக அந்த சோறு வந்து இப்போ ஒட்டாமல் இருக்கும் தானே, அப்படிதான் பிரியாணி இருந்தது. அந்த ஒட்டுற தன்மை இல்லாமல் நல்லா இருந்தது. இங்கே இப்போ கொழும்புல நான் சாப்பிடக்குள்ள பார்த்தேன்னா கூடுதலாக அந்த எண்ணெயாக இருக்குது, எண்ணெய் கசிகிற மாதிரி. இது எனக்கு அந்த ஃபீல் இருக்கவே இல்லை. நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. சோறு நல்லா அவிஞ்சு நல்லா சாஃப்டாக இருந்தது. இறைச்சியும் வந்து நல்லா வெந்து போயிருந்தது. இப்போ நான் கடைசியாக கிட்டடியில் ஹெவ்லாக் சிட்டி மால்லையும் சாப்பிட்டு பார்த்தோன்னா அங்கே இருக்கிறது வந்து சரியாக ட்ரை ஆகி ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் இது உள்ள சாஃப்டாக இருந்தாலும் அந்த வெளியில வந்து சரியாக ட்ரை ஆகின மாதிரி இருந்தது. சோறும் வந்து நல்ல ட்ரை ஆன மாதிரி தான் இருந்தது. ஆனால் இந்தியாவில் நான் சாப்பிட்டது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சாஃப்டாக நல்ல ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. அப்போ நாங்கள் வந்து அந்த இங்கே வந்து என்னதான் ஃப்ரான்ச்சைஸ் வந்து ஓப்பன் பண்ணி அவங்க வச்சுருந்தாலும் அதே டேஸ்ட் வந்து நான் ஒரு நாளும் இங்கே டேஸ்ட் பண்ணது இல்லை. இப்போ நீங்கள் இந்தியா போகிறீங்கன்ற பட்சத்தில் இந்த thalappakatti யை கட்டாயம் போய் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ உங்களுக்கு டேஸ்ட்டுக்காண்டி இப்போ அதால் கடைக்கு போய் அடிக்கடி சாப்பிட்றேன்னா ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஆனால் வெளியில் போகிறீங்க இப்படி உங்களுக்கு வித்தியாசமாக சாப்பிடணும், இப்போ ஒழுங்கான பிரியாணி அந்த மாதிரி சாப்பிடுவான்னு சொன்னால் thalappakatti யை ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். அந்த சீரக சம்பா அரிசியோட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஜிகர்தண்டா நாங்கள் வாங்கிக்கலாம். அங்கே கடைக்காரர் சொன்னார் மதுரை ஜிகர்தண்டாவோட இது நல்லா இருக்கும் அதோ இதோ. ஆனால் இங்கே குடிச்சு போட்டு நாங்கள் மதுரையில் போய் ஜிகர்தண்டா குடிக்கலாம், மதுரை ஜிகர்தண்டா தான் பெஸ்ட். அந்த சொல்றதுக்கு ஒரு என்னென்னு சொல்றேன்னு சொன்னால் இப்போ ஒரிஜினல் நான் தொடக்கத்துலேயே சொல்லியிருப்பேன், அந்த ஒரிஜினல் டேஸ்ட் வந்து வேறு எங்கே என்ன மாதிரி செஞ்சாலும் வராது. இப்போ மதுரை தான் ஜிகர்தண்டாக்கு ஃபேமஸ்ன்னா மதுரை தான். என்ன அங்கே போய் டேஸ்ட் பண்ணிக்கலாம், அந்த டேஸ்ட் வேறு லெவலில் இருந்தது. இவங்கட ஜிகர்தண்டா அந்த டேஸ்ட் வந்து வித்தியாசம், ஆனால் நல்லா தான் இருந்தது. ஜிகர்தண்டா டேஸ்ட்டாக தான் இருந்தது.